நம் தாய் தமிழுக்கு வணக்கம். நமது தமிழ் நதியினுடைய அன்பு சொந்தங்களே, மக்கள் திலகம் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, தமிழ் நதியில இன்னைக்கு வீடியோ காட்சி ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதை சொன்ன உடனேயே உங்களுக்கு எப்படி என்ன தோணுது பாருங்க. ஜனவரி பதினேழுன்னு சொன்ன உடனேயே அது மக்கள் திலகத்தினுடைய பிறந்த நாள். மக்கள் திலகத்தினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய வீடியோ பதிவு ஒரு சிறப்பு பதிவாக காட்சி தரவிருக்கிறது. எம்ஜிஆரை பற்றி தகவல்களை சேகரிக்க வேண்டும், எம்ஜிஆரை பற்றி தகவலை திரட்ட வேண்டும் என்றால் வேறு யார் இருக்கா? நம்ம எங்களது அங்க துரைக்கருணாவை விட்டா? அதனால மீண்டும் அவரையே அருகில் வைத்து உங்கள் tamilnadhi adhavan எம்ஜிஆரை பற்றிய நற்கருத்துக்களை, நல்ல தகவல்களை மேலும் சேகரிக்கவிருக்கிறேன். திரு duraikaruna அவர்களே, நம்ம மக்களுக்கு இப்போ ஜனவரி பதினேழு மக்கள் திலகத்துடைய பிறந்த நாள்.
வணக்கம் ஐயா. நன்றி.
இந்த பிறந்த நாள் செய்தியாக தங்களுடைய திருக்கருத்துக்களை நான் வரவேற்கிறேன் அவர்கள் சார்பாக.
என ஈன்ற தாய்க்கும் தாய் தமிழுக்கும் தாயணைய தங்க தலைவன் பொன்மனச்செம்மலுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். தமிழ்நதியின் அன்பு உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த அன்பின் இனிய வணக்கம். பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்று சொன்ன உடனே நமக்குள்ள ஒரு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது வேகம் கிளம்பும். அந்த தங்க தலைவனை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில். அவர் பிறந்த நாள் உழவர் திருநாளாகவும் இன்று கொண்டாடப்படுவது மேலும் சிறப்பு. நம்முடைய அன்பு தலைவன் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழை ஆண்டு கணக்கில் பேசலாம். அவருடைய பெருமைகளை, அரும்பெரும் சாதனைகளை நாம் சொல்லி மாளாது. அத்தகைய ஒரு ஆற்றல் மிக்க தலைவர், ஒரு மிகச்சிறந்த மகானாக வாழ்ந்து மறைந்தவர் தான் நம்முடைய அன்பு தலைவர். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்கிற அந்த தத்துவ சொற்களுக்கு உயிரோட்டமாக வாழ்ந்தவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் பிறந்தது இலங்கையில் உள்ள கண்டி மாநகர் என்றாலும், அவருடைய தாயார் தந்தையார் பிறந்தது கேரள மண் என்றாலும், அந்த தலைவன் பூர்வீக குடி என்பது இந்த தமிழ் மண்ணிலே தான். இந்த தமிழினுடைய தமிழ் மண்ணினுடைய அசல் வித்து தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இது தொடர்பா ஒரு மிகச்சிறந்த ஆய்வாளர், கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் பேராசிரியர் சே ராசு அவர் செந்தமிழ் வேளிர் எம்ஜிஆர் என்கிற புத்தகத்தை ஏழு ஆண்டுகள் ஆய்வு செய்து பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவருடைய பூர்வீகமான கொங்கு நாட்டு பகுதியிலும் அவருடைய மூதாதையர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிற அந்த பாலக்காடு கேரளா பகுதியிலும் சுமார் ஏழு ஆண்டுகள் ஆய்வு செய்து அவர் செந்தமிழ் வேளிர் எம்ஜிஆர் என்கிற அந்த நூலை படைத்திருக்கிறார். வேளாள குடிபிறந்த சுத்த தமிழ் மகன் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் என்பதை ஆதாரபூர்வமாக பதிவு செய்திருக்கிறார். நாம் போற்றுகிற புரட்சி தலைவருடைய வாழ்க்கை என்பதும் அவரை பற்றி பல சந்தர்ப்பங்கள்ல அவர் மலையாளி, இந்த தேசத்தை ஒரு கேரளக்காரன் ஆள முடியாது என்றெல்லாம் விமர்சித்த போது சொன்னார், நான் என்னுடைய முதல் வார்த்தையாக நான் பேசியது தமிழ் மொழி. இந்த தமிழ் மண் தான் என்னை வளர்த்தது. இந்த தமிழ் மண்ணிலே தமிழ் மக்களுடைய பேராதரவோடு தான் நான் வளர்ந்தேன். இங்கே திரைப்படத்துறையிலும் ஆட்சி அதிகாரத்திலும் வந்த பொழுது இந்த தமிழ் மக்கள் தான் என்னை பேராதரவு கொடுத்து தாங்கி பிடித்தார்கள். அந்த தமிழ் மக்களுக்காக நான் என்னுடைய தொண்டை கடைசி வரை செய்வேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு உதாரணம் ஒன்று சொன்னார். தான் எழுதிய தன் வாழ்க்கை சரிதமான நான் ஏன் பிறந்தேன், அதுல சொல்றாரு தலைவரே, பஞ்சாப்ல இருந்து ஒரு பசுங்கன்று வாங்கிட்டு வர்றோம், அது வளர்த்து கன்று குட்டி போட்டு பால் தருகிற பொழுது நாம் பஞ்சாபிலே பிறந்தோம், அங்கே போய் பால் தருவோம் என்றால் சொல்லுகிறது இல்லையே, இந்த மண்ணிலே இங்கு நாம் இருந்தோம், இந்த மக்களுக்கு பயன்படுவோம் என்று இங்குதானே பால் சுரந்து கொடுக்கிறது என்று எவ்வளவு ஒரு அருமையான தத்துவ கருத்தை அந்த தலைவன் சொல்லியிருக்கிறார் பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு சாதாரண, மிக மிக சாதாரண ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாத நிலையிலே பிறந்து வாழ்ந்து வளர்ந்த ஒரு மனிதன் திரைத்துறையிலும் அரசியல் பொது வாழ்விலும் உச்சம் தொட்டார் என்றால் அதற்கு காரணம் என்ன? இந்த தமிழ் மக்கள் அளித்த பேர் ஆதரவு தான். அவரை யார் எந்த விதமான விமர்சனம் செய்தாலும் அதை இந்த மக்கள் பொருட்படுத்தவே இல்லை. அதனாலதான் அவர் தமிழ் திரையுலகிலே கோலோச்சி அந்த காலகட்டத்தில் எத்தனையோ நடிகர்கள் வந்தார்கள், எவ்வளோ பேர் திரைத்துறையிலே போராடி பார்த்தார்கள். ஆனால் புரட்சி நடிகர் என்ற பட்டத்தோடு, நிர்தய சக்கரவர்த்தி என்ற பட்டத்தோடு, மக்கள் திலகம் என்ற பட்டத்தோடு நூத்தி முப்பத்தாறு திரைப்படங்களிலே நடித்தார். நடித்து தான் ஈட்டிய பொருளை இந்த மக்களுக்கு தான் வாரி வாரி வழங்கினார். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற பாடல் வரிகளின் உயிர் தத்துவமாக வாழ்ந்தவர் தான் நம்முடைய அன்பு தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் என்பது இந்த மக்கள் உணர்ந்த விஷயம் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
அவர் மறைந்து முப்பத்தி ஆறு ஆண்டு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆன நிலையிலும் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவின் பிற பகுதிகளிலும் உலகின் பிற நாடுகளிலும் பாரிஸ், சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ் என்று எங்கு பார்த்தாலும் அந்த தலைவனுக்கு விழா கொண்டாடுகிறார்கள். குறிப்பாக இலங்கை மண்ணிலே அந்த தமிழ் மக்கள் வாழ்கிற யாழ்ப்பாணம் பகுதியிலே வீடுதோறும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தை வைத்து அவர்கள் போற்றி புகழ்ந்து தன் குடும்பத்திலே ஒருவருக்கு விழா எடுப்பது போல விழா எடுப்பார்கள். தமிழகத்தின் பல பகுதிகளில், குறிப்பாக குடிசை பகுதிகளில் மலர் அலங்காரம் செய்து புரட்சி தலைவருக்கு அங்கே தேங்காயை உடைத்து ஊது வைத்து வைத்து கற்பூரம் காட்டி ஒரு தெய்வ திருமகனை வணங்குவது போல வணங்குகிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். அவருடைய மறைவு நாளா டிசம்பர் இருபத்தி நான்கு எல்லோரும் சோகக்கடலில் கருப்பு உடையணிந்து அவருக்கு இறுதி மரியாதை வீர வணக்கம் செலுத்துவார்கள். அதே போல ஜனவரி பதினேழாம் தேதியா அந்த மாமன்னனுக்கு, அந்த மகானுக்கு விழா எடுத்து ஆங்காங்கே பொன்மனச்செம்மல் புரட்சித்தலைவருடைய படங்களை வீடுகளிலே வாசலிலே பொன்மனச்செம்மலுடைய படத்தை வைத்து மாலை அணிவித்து இன்றும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அந்த மகானின், அந்த மாபெரும் மனிதனுடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை. அடிக்கடி சொல்வார்களே, கார் உள்ளழகும் பார் உள்ளளவும் இந்த மண்ணிலே மனித ஜீவன்கள் வாழும் வரையிலும் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் புகழ் நின்று நிலைத்திருக்கும். இது வரலாற்று பதிவு.
அன்பு நண்பர்களே, duraikaruna அவர்கள் சொல்லிய எம்ஜிஆரை பற்றிய தகவல்களை நான் இன்னும் ஒரு முக்கிய மாமேதை சார்பாக அதற்கு ஆதாரமாக்குகிறேன். எம்ஜிஆர் ஒரு தூய தமிழன். இதை என்கிட்ட சொன்னவர் யார் தெரியுமா? ஆயிரம் படங்களுக்கு மேல கதை வசனம் எழுதிய திரை வசனக்கடல் திரு ஆரூர்தாஸ் என்கிட்ட நேருக்கு நேர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, எம்ஜிஆரே ஆரூர்தாஸ் சொல்லியிருக்காரு, ஆரூர்தாஸ் என்கிட்ட சொல்றாரு. எம்ஜிஆர் ஆரூர்தாஸ் அப்படி என்ன சொல்றாரு? எம்ஜிஆர் வருத்தப்பட்டாராம், என்னை போய் மலையாளி அப்படி இப்படின்னு சொல்றாங்க, உண்மையில் சொல்ல போனால் நான் வந்து தமிழன். பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை ஏரியா இருக்குல்ல, அந்த ஏரியாவில் எம்ஜிஆருடைய மூதாதையர்கள் வாழ்ந்த ஏரியா. அந்த காலகட்டத்தில் வேறு சில காரணங்களால் ஒரு இடப்பெயர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த இடப்பெயர்வு தான் கேரள பகுதிக்கு எம்ஜிஆருடைய தாய் தந்தையர் சார்பாக அங்கு செல்லப்பட்ட பிறகு அந்த வரலாறு அப்படி மாறுகிறது. உண்மையில் சொல்ல போனால் நான் தமிழன் என்று எம்ஜிஆர் ஆதங்கத்தோடு பதிவிட்டிருக்கிறார் ஆரூர்தாஸ் கிட்ட. ஆரூர்தாஸ் இந்த ஆதவனிடம் நேராக சொன்னது. அதைத்தான் இவர் அந்த செந்தமிழ் வேளிர் அதிலிருந்து இவர் எடுத்து சொல்றாரு. ஒண்ணு. ரெண்டாவது, எம்ஜிஆருக்கும் இன்னும் யார் யாருக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், எம்ஜிஆர் இந்த நாட்டில் எப்படிப்பட்ட முதலமைச்சராக இருந்தார் என்றால், இந்த அண்டை மாநிலத்து முதல்வர்களோடு, இந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோடு எம்ஜிஆர் என்னுடைய வீரத்தை பார், என்னுடைய அதிகாரத்தை பார், நான் அப்படி ஆக்கும், நான் இப்படி ஆக்கும் என்று ஜம்பம் அடிப்பதை எம்ஜிஆர் என்கின்ற முதலமைச்சர் அவர் தொழிலாக கொண்டதே இல்லை.
எம்ஜிஆர் அண்டை மாநிலத்து முதல்வர்களோடு, மத்தியில் ஆட்சி செய்வர்களோடு எம்ஜிஆர் அன்பு பகர்ந்தார். ஏன்? சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தன் அதிகாரத்தையும் காட்டினார். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எதிர்த்தும் நின்றார். ஆனா எப்பவும் எதிர்த்துக்கிட்டு இருக்க மாட்டாரு. அதுக்கு எம்ஜிஆருடைய ஒரே கொள்கை என்ன தெரியுமா? நான் என் அண்டை மாநிலத்தாரோடு, மத்திய சர்க்காரோடு நான் அன்போடு இருக்கிறேனா, நான் எதிர்க்கிறேனா என்பதல்ல எனது நோக்கம். நான் என்ன செய்தால் என் தமிழக மக்களுக்கு என்ன வந்து கிடைக்கும் என்பதுதான் என் நோக்கம்னாரு. அந்த தமிழக மக்களுக்கு என்னால் என்ன நடக்கும், அது ஒன்றுதான் என் குறிக்கோள், அதுதான் என் தலையாய குறிக்கோள்னு சொல்லி அப்படி வாழ்ந்தவர் எம்ஜிஆர். அதனாலதான் எம்ஜிஆர் பீரியட்ல ஏழை எளிய மக்கள் எப்போதும் ஏழை எளிய மக்களாகவே இல்லை. நீங்க ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா எப்போதும் எம்ஜிஆர் பீரியட்ல பொருள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைத்து கொண்டே இருந்தது. அதுக்கப்புறம் எந்த திட்டம் தீட்டினாலும் எந்த சட்டம் போட்டாலும் எம்ஜிஆர் இது ஏழை மக்களுக்கு எந்த அளவிற்கு பயன்படும் என்றுதான் பார்த்தார். என்னமோ சினிமா படங்கள்ல மட்டும் அப்படி காட்சி வைக்கல. அவர் எம்ஜிஆர் சினிமாவையும் வாழ்வையும் ஒன்றாக நினைத்த ஒரே ஒரு மாமேதை. சினிமா வேற வாழ்க்கை வேற நினைக்கவே இல்லை. சினிமாவில் சொன்னதைத்தான் அரசியலில் சாதித்தார், அரசியலில் சாதிக்க போவதைத்தான் சினிமாவில் சொன்னார். ஆக எம்ஜிஆர் என்கின்ற அந்த மாமேதை, அந்த மா மனிதர், அந்த மனித நேயத்திற்கு இலக்கணம் தீட்டியவர். தன் வாழ்க்கையில் அவர் உயிரோடு இருந்தவரை அவர் பிறந்த நாளை அவர் கொண்டாடியதே இல்லை. அவர் பிறந்த நாளை கொண்டாடாத மனிதர்களே இல்லை. எம்ஜிஆர் விண்ணுலக பயணம் சென்று இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னமும் நீங்க இணையதளத்தில் பாருங்க, இன்ஸ்டாகிராம்ல பாருங்க, வாட்ஸ்அப்ல பாருங்க, எங்கு பார்த்தாலும் எம்ஜிஆரை பற்றிய தகவல்கள் மட்டுமே அலை அலையாய் வந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி? அந்த அளவிற்கு மக்கள் எம்ஜிஆரை நேசிக்கிறார்கள். நமது tamilnadhi சேனலில் மீண்டும் மீண்டும் வீடியோ பதிவுகள் இதுவரை நீங்கள் கேள்விப்படாத தகவல்களை சுமந்து வரும், குறிப்பாக மக்கள் திலகத்தை பற்றியது. தொடர்ந்து உங்கள் பேராதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.